பொருத்தங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஜாதக கட்டங்களில் உள்ள கிரக அமைப்புகளின்படி அதன் தசாபுத்திகளில் நடப்பது நடந்தேறும். இந்த ஜாதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சூரிய தசையின் இறுதியில் பிறந்தவர். ராகு தசையின் புதன் புத்தியின் ஆரம்பத்திலேயே காதல் வயப்பட்டார். சந்திரன் வீட்டில் புதன், சந்திரனும் புதனும் பரஸ்பர பார்வை, காதலிக்க வைத்துவிடும். புதன் புத்தியில் ராகு அந்தரத்தின் இறுதி பகுதியில் திருமணம், தடைகளை தகர்த்து திருமணம். அடுத்து வந்த குரு அந்தரத்தின் முதற் பகுதியிலேயே மனக்கசப்பு. திருமணம் நடந்து ஒரு மாதத்தில் பிரிவு. காதல் மனைவி டைவர்ஸ் கோரிக்கை. ஜாதகருக்கு டைவர்ஸ் கொடுக்க விருப்பமில்லை, தொடர்ந்து இழுபறி. சில வருடங்களுக்கு அடுத்து ஜாதகர் வேறு வழி என்று டைவர்ஸுக்கு ஒத்துக்கொண்டார். நடப்பு ராகு தசையில் சுக்கிர புத்தியில் புதன் அந்தரத்தின் மத்திய பகுதியில் கோர்ட்டில் டைவர்ஸ் வாங்கிவிட்டனர். இவை அனைத்துமே ராசி கட்டங்களில் உள்ள கிரக பாவக அமைப்புகளின்படியே அதன் தசா புத்தி அந்தரங்களில் நடந்துள்ளன. இவரது காதல் மனைவியின் ஜாதகத்திலும் காதல், திருமணம், மனமுறிவு என்பது கண்டிப்பாக இருக்கும். இல்லாத ஒன்று நடக்க வாய்ப்பே இல்லை.